அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பன்னிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமையில் சித்ரா பௌர்ணமி. இந்த நாளில் வாராகி வழிபாடு செய்பவர்கள் இரவு வரக்கூடிய சந்திரகோரை நேரமான எட்டு டு ஒன்பது இந்த ஒரு தீப வழிபாட்டை செய்யுங்க. இதற்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். வாராகி தேவி வழிபாடு என்பதே தீப வழிபாடு தான் மிக முக்கியமான ஒரு வழிபாடாக கருதப்படுது. இல்லம் தோறும் தினம்தோறும் தீபம் ஏற்றுங்கள். வாராகி அருளால் நிச்சயம் உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும். நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் தினம்தோறும் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்கும் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தில் நீங்கள் கலந்து கொள்ள விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. முதல்ல நாம இந்த பூஜையை செய்ய வேண்டிய நேரம் பார்த்தீங்கன்னா இரவு எட்டு டு ஒன்பது. இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு பத்து நிமிடங்கள் இருந்தால் போதும், இந்த பூஜையை நீங்கள் செஞ்சிடலாம். முதல்ல உங்கள் வீட்டில் நம்ம சொலவு முறம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, புடைக்கிறதுக்கு வச்சுருப்போம்ல, அது ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தானியங்கள் என்னென்ன இருக்கோ, கருப்பு கொண்ட கடலை, வெள்ளை கொண்ட கடலை, பச்சை பயிறு, அரிசி, கருப்பு உளுந்து, கொள்ளு, இதை மாதிரி நவகிரகங்களுக்குரிய தானியங்கள் உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதெல்லாம் எடுத்துக்கோங்க. இருக்கிறத மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும், சும்மா கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. எடுத்து வச்சுட்டு ஒரு பேப்பரும் ஒரு பேனாவும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை முதல்ல அந்த காகிதத்தில் எழுதணும். முதல்ல பிள்ளையார் சொல்லி போட்டுக்கோங்க. போட்டுட்டு சித்திரனார் புத்திரனார், சித்திரனார் புத்திரனார் சிவனடியார் பெருங்கணக்கர், சித்திரனார் புத்திரனார் சிவனடியார் பெருங்கணக்கர் அப்படின்னு ஒரு காகிதத்தில் எழுதணும். இப்போ நான் சொன்ன இந்த ஒரு லைன் இந்த ஆடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வரல அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக நான் பதில் தெரிவிக்கிறேன். முறம் எடுத்தாச்சு, முறத்தில் தேவையான சில தானியங்களை எடுத்து வச்சாச்சு, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தானியங்களை எடுத்து வச்சாச்சு. காகிதத்தில் இப்போ இந்த பேப்பரை எழுதி பேப்பரில் நம்ம எழுதியாச்சு. எழுதிட்டு அந்த காகிதத்தை அந்த முறத்து மேலே வச்சிருங்க. வச்சுட்டு பூஜை அறையில் முதல்ல ஒரு தீபம் ஏற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி வடக்கு திசையை நோக்கி தீபத்தை ஏற்றிட்டு வாராகிக்கு இனிப்பு பிரசாதங்கள் ஏதாவது வைங்க. அது மாதிரி ரொம்ப முக்கியம் இன்னைக்கு சித்ரான்னம். சித்ரான்னம் அப்படிங்கிறது கல்கண்டு சாதம் தான், வேற ஒன்றும் இல்லை. கல்கண்டு சாதம் செய்ய முடிஞ்சால் கல்கண்டு சாதம் செஞ்சு வைங்க. கல்கண்டு சாதம் செய்கிறது ரொம்ப ஈஸி. அரை டம்ளர் பச்சரிசிக்கு கால் டம்ளர் வந்து பாசி பருப்பு போடுங்க. கொஞ்சம் ஏலக்காய் தூள் போட்டு நல்லா குக்கரில் விசில் விட்டுக்கோங்க. அதுக்கு வந்து நீங்கள் ஒரு கப் அளவுக்கு கல்கண்டை நல்லா தூள் பண்ணி போட்டு அதில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நெய் ஊற்றி முந்திரி, திராட்சை, பாதாம், பிஸ்தா என்னென்ன உங்களுக்கு உலர் பழங்கள் இருக்கோ அதெல்லாம் தாளித்து அதில் கொட்டிட்டிங்கன்னா சித்ரான்னம் தயாராகிடும். சித்ரான்னத்துக்கு நீங்கள் பாசிப்பருப்பு போடாமலும் செய்யலாம். உங்களுக்கு விருப்பப்பட்டால் பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. விருப்பம் உங்களுக்கு இல்லை எனக்கு பாசிப்பருப்பு பிடிக்காதுங்கிறவங்க சேர்க்காமலும் செஞ்சுக்கலாம். செஞ்சு அதையும் நீங்கள் பிரசாதமாக எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சு வெத்தலை பாக்கு பூ பழம்லாம் எடுத்து வச்சுட்டு முறத்தில் நம்ம இதை மாதிரி பொருட்கள்லாம் எடுத்து வச்சு நம்ம எழுதி அந்த காகிதத்தையும் வச்சுட்டு உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கணும், உங்களுக்கு ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய தோஷங்களை நிவர்த்தி வந்து சரியாகணும், தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகணும், தோஷங்களுடைய வீரியம் குறையணும்னு மனதார வாராகியை வேண்டிட்டு அந்த முறத்தை மூணு முறை தொட்டு கும்பிடுங்க.
சித்திரகுப்தருடைய வழிபாட்டில் ரொம்ப ரொம்ப முக்கியமான வழிபாடு இந்த தானிய வழிபாடு தான். ஆனால் நிறைய பேர் அதை காலப்போக்கில் மறந்துட்டாங்க. அதுவும் நீங்கள் முறத்தில் வச்சு நீங்கள் இந்த சித்திரனார் புத்திரனார் சிவனடியார் பெருங்கணக்கர் அப்படின்னு எழுதி வைக்கணும். அந்த காலத்துலலாம் பனை ஓலையில் எழுதி வைப்பாங்க. இப்போ நம்மக்கிட்ட பனை ஓலை கிடையாது இல்லையா? காகிதத்தில் எழுதி நம்ம முறத்து மேலே வச்சிடலாம். வச்சு மனதார தொட்டு கும்பிட்டு உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரணும்னு வாராகி அன்னையும் சித்திரகுப்தரையும் உங்கள் குலதெய்வத்தையும் வேண்டிட்டு அப்படியே பூஜையில் இருக்கட்டும். மறுநாள் அந்த தானியங்கள் எடுத்து பறவைகளுக்கு உணவாக கொடுத்துருங்க, அல்லது பசுவிற்கு தானமாக கொடுத்துருங்க. நீங்கள் எழுதிய காகிதத்தை நீங்கள் நல்லா சுருட்டி நீங்கள் உங்கள் வீட்டில் பூஜை அறையிலையோ அல்லது பீரோல்லையோ பர்ஸ்லையோ வச்சுக்கோங்க. அடுத்த வருடம் வந்து நம்ம சித்ரா பௌர்ணமி வரும் இல்லையா, அன்னைக்கு அதை எடுத்து வந்து நீங்கள் கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திட்டு திருப்பி ஃப்ரெஷ்ஷாக எழுதிக்கணும். ஒவ்வொரு வருடமும் இந்த சூட்சம ரகசியத்தை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கடைபிடிக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு பண வசியம் உண்டாகும். இப்போ நான் சொன்ன தகவலில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் தாராளமாக வாட்ஸ்அப்பில் கேளுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். அன்னை வாராகியின் அருளாலும் சித்திரகுப்தரின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.